தம்பிங்களா, என்னமோ சாஃப்ட்வேருன்ற, ஹார்ட்வேருன்ற, எலான் மஸ்க்குன்ற, ஸ்பேஸ் எக்ஸ்ன்ற, நாசான்ற, விஞ்ஞானின்ற, டாக்டர்ன்ற, அடைச்சி காலம் காலமாக மன்னர்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா அந்த குழந்தை தான் திருப்பி ஆட்சிக்கு வரணுக்கான நட்சத்திரம் வந்தது, நம்ம இறை இறை தூதம் பிறக்க போகிறான்னு ஊரை ஏமாற்றி அந்த அரச குடும்பத்தில் இருக்கிற ஏழை மக்கள் குத்தி குத்துன்னு குத்தி அவனுக்கு அடிமையில வச்சு காசு இல்லாத நேரத்தில் வியாபாரம் வியாபாரம் வியாபாரம், காலம் காலமாக வியாபாரம். இந்த நாட்டு கூட உறவு, அந்த நாட்டு கூட உறவு, ஏன்னா வியாபாரம் வச்சுக்கணும். பைசா இல்லையா, அது கொள்ளை நோய் மயிறு நோய் எல்லாம் வந்துடுச்சா உடனே அந்த பெண்களை ஆண்களை மற்ற காசு உள்ள நாட்டுக்கு விற்பான். இதுதான் காலங்காலமாக நடக்குது. கமர்ஷியல் வியாபாரம் வியாபாரம் வியாபாரம். இறை தூதுன்னு இல்லை ஒரு மயிர்களை அறிவு கட்ட நாய குழந்தைங்களை அனாதையாக்கதாடா. நாளைக்கு வருங்காலத்தில் கழுதை வாங்கி வச்சுக்கோ. கழுதை எங்கேயா போகணுன்னா அந்த கழுதை மேலே ஏறின்னு போகலாம். அதான் நடக்க போகுது இப்போ.